அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது நிறையா விஷயங்கள் பழமையை நம்ம மறந்துட்டோம். இந்த பழமையை மறந்ததுனால நம்ம என்ன சொல்லலாம்னா புதுமையில் சில விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியாது. இதனால் எல்லாத்துக்கும் தெரியாதுன்னா அந்த வயதான பெரியவங்ககிட்ட சில விஷயங்களை நம்ம கற்றுக்கிட விரும்புறதில்லை, அவங்கள ஒதுக்கிடுறோம். ஒரு வயதான பெரியவங்ககிட்ட சில விஷயங்களை உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவிட்டீர்கள் என்று சொன்னால் சில கருத்துக்களை சொல்லுவாங்க. அதான் நமக்கு கேட்பறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கும் போது என்ன சொன்னால் அவங்ககிட்ட இருந்து இருக்கிற நாலேஜை நம்ம வாங்காமல் அவங்கள விசா கொடுத்து அனுப்பிடுறோம். பிறகு என்ன சொன்னால் எங்கெங்கோ தேடுறோம். இதே மாதிரி ஒரு விஷயம் என்ன சொல்லலாம்னா வாழ்க்கையில் எல்லா மனிதனுக்குமே ஒரு அடிப்படை சோதனை என்பது உண்டு. அடிப்படை சோதனை என்பது உண்டு. அந்த அடிப்படை சோதனையை அவனால் தீர்த்து கொள்ள முடியாது. அப்புறம் தீர்த்து கொள்ள முடியாதபடி இந்த உடம்பு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்லணும்னா மைனஸ் ஆயிரும். மைனஸ் ஆன பிறகு வந்து என்ன சொல்லணும், 2-3 நாள் கழித்து தானாக சரியாயிரும். அப்போ இவன் நார்மலுக்கு வந்துடுவான். அப்போ அந்த சரியாக உடம்பு ஏதோ ஒரு விதத்தில் இப்போ ஒரு பண சுணக்கம், ஒரு பொருளாதார சுணக்கம், ஒரு காரிய சுணக்கம், ஒரு மனது நிம்மதி இல்லாத தன்மை, இத்தனை இருந்து ஒரு 2-3 நாள் கழித்து ஒரு சகஜ நிலைமைக்கு வரும். அப்போ இந்த உடம்பு தன்னைத்தானே சரிபடுத்திக் கொள்கிறது. இதைத்தான் செய்யும். அப்போ தான் தன்னைத்தானே சரிபடுத்திக் கொள்ளக்கூடிய வல்லமை இந்த உடம்புக்கு உண்டு. ஆனால் உங்களுக்கு இம்மீடியட்டாக சரி பண்ணக்கூடிய ஒரு வல்லமை நீங்கள் கற்று வச்சுருக்கணும்ல. அதான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ உடம்பு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மாதிரியாக இருக்குது, தொழில் சரியாக ஓடலை, பொருளாதாரம் அப்படியே பிசுறடிக்குது. அப்போ பொருளாதாரம் பிசுறடிக்கும் போது என்ன சொன்னால் மனம் சோர்வாகும், டென்ஷன் ஆகும். அப்போ எப்பயுமே இந்த துறைக்குள்ளே தான் இருந்து நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு விதியெல்லாம் இருக்குது. மாற்று கருத்துக்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மகிட்ட எப்பயுமே ஒரு ஆயுதம் கையில் இருக்கணும். ஆயுதம் என்பது அது ஒரு பஞ்சபூத பொருள். பஞ்சபூதத்தில் ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள பொருள். அந்த பொருளை இப்போ காலத்தால் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது, யூஸ் பண்ணுறதே கிடையாது. அப்போ யூஸ் பண்ணாமல் இருக்க இருக்க என்ன நடக்குது அப்படின்னா குப்பைகள் நம்ம மேலே நிறையா வந்துடுது. அந்த பொருளை கையில் வச்சுருந்தாலே என்ன சொன்னால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
அந்த பொருளை வந்து கையில் வச்சுருந்தே சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு வரும்னு சொல்லிவிட்டு அதற்கு தீர்வுக்குண்டான அந்த அந்த கல் என்னது அப்படின்னு சொல்கிறேன். அதை வாங்கி வந்து இமீடியட்டாக வாங்கி வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால் உங்களுடைய பாதிப்பில் வந்து விடுவீங்க. அப்போ என்ன சொல்லலான்னா, இதை வந்து என்ன சொல்லலான்னா வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்லலான்னா வாசலில் கட்டி வாசலில் வந்து என்ன சொன்னான்னா நெகட்டிவ் வேவிங்ஸ் உள்ளே வருவதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பொருளுக்கு உண்டு. குழந்தைகள் படிக்கின்ற குழந்தைகள் சோர்வாக இருக்கின்ற நபர்களுக்கு அவங்க படிக்கிற இடத்துல வந்து அந்த கல்லை கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னு வைங்க, குழந்தைகள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எடுத்துரும். அந்த கல் தானாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து டேமேஜ் ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு தடவை வாங்கி வச்சுன்னா என்ன சொன்னால் திரும்ப அதை டிஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கல். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகள் படிக்கிற அறையில் இருக்கிற பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லை, பெட்ரூமில் வந்து என்ன சொல்ல போனோன்னா சண்டை வந்துடுது, நீ இந்த பக்கம் திரும்பி நான் அந்த பக்கம் திரும்பி அப்படி ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுனா அந்த கல்லை வாங்கி வச்சிடணும். அந்த கல்லை வாங்கி வச்சிடணும். வச்சாச்சுன்னா என்ன செய்யும், டபக்குன்னு என்ன செய்யும், நெகட்டிவை வந்து சால்வேஷன் பண்ணி விட்டுரும். அதற்கடுத்து பொருளாதாரம். பொருளாதாரம் என்று சொல்லக்கூடியது நல்ல காசு இருக்கிற இருந்த இடத்துல காசு வந்து என்ன சொன்னால் அப்படியே சரச்சரன்னு இறங்கி பேங்கில் இருக்கிற பேலன்ஸ் ஃபுல்லாக வந்து குறையுது. திரும்ப வந்து அந்த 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 நிலையை வந்து திரும்ப வந்து என்ன சொன்னால் வார வாரமோ மாதம் மாதமோ சேவிங்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பொருளை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து அந்த அந்த செயலை நம்மளால் செய்ய முடியல, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது, ஒரு 100 ரூபா கூட மிச்சம் பிடிக்க முடியல. அப்படிங்கிற நிலைமைக்கு காரணமெல்லாம் இந்த நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவை நம்ம வெளியே தூக்கி எறியக்கூடிய சக்தி நம்ம பக்கத்தில் வச்சுக்கிடலை. அது காரணம் என்ன என்று சொன்னால், அந்த கல்லை கையில் வைத்திருந்தால் அது வந்து மணிப்பர்ஸில் வைக்க முடியாது, உங்கள் கேஷ் பேக்கில் வச்சுக்கலாம், இந்த பேக்கில் வச்சுக்கலாம், ஷோல்டர் பேக்கில் எப்படியும் போடுவீங்களே அதில் வந்து என்ன சொன்னால் நல்லா போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டிங்கன்னா என்ன சொல்லணும், உங்களிடம் நெகட்டிவ் வந்து இருக்காது. உங்களுடைய நெகட்டிவ் பூரா தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுடைய பாசிட்டிவ் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். இப்போ நம்மளை பற்றி வந்து என்ன சொன்னான்னா நெகட்டிவாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பேச வைக்கிறதுக்குன்னே ஒருத்தன் வருவான், நம்மளை தூண்டி விடுவான், நம்மளை டென்ஷன் ஆக்குவான்னா அது நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ் வந்து அவனை பேச சொல்லுது. அதை அவன் ஊழ்வினையில் வந்து அவனுக்கு ஒரு ஊழ்வினை பிடிச்சிருக்கு, அந்த ஊழ்வினையை வாங்கிட்டு போவான். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடங்கள், சிரமங்கள், போகிற இடத்தில் வந்து பிரச்சனைகள், தன்மைகள் இல்லாமல் போனோமா, வேலையை பார்த்தோமா, பணம் கிடைச்சதா, வீட்டுக்கு வந்தோமா, வீட்டம்மாட்ட கொடுத்தோமா, சந்தோஷமாக சாப்பிட்டோமா, வீட்டில் சந்தோஷமாக இருந்தோம். இதே மாதிரி நிலைமையை உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி அந்த கல் வந்து எப்பயுமே நம்மகிட்ட இருக்கணும். சரி, ஒரு குழந்தைக்கு வந்து என்ன சொல்லணும்னா உடம்புக்கு சரியில்லை, ஒரு வயதானவருக்கு உடம்புக்கு சரியில்லை, அப்போ அந்த கல் மேலே என்ன வைக்கணும்? வெண்கடுகு வைக்கலாம் அல்லது சாதா கடுகு வைக்கலாம். கல்லுப்பு அப்படி மேலே வச்சு அந்த கல்லை வந்து என்ன சொன்னால் ஒரு மனிதனுடைய தலையை ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். ஆன்டி கிளாக் வைஸ்னால் வந்து எதிர் துருவத்தில் சுற்றணும். கிளாக் வைஸ்னால் வந்து என்ன சொன்னால் இப்படி இடதுலேருந்து வலது சுற்றுவோம். ஆனால் இது வந்து anti clockwise. Anti clockwise வந்து என்ன சொன்னால் ராகு கேதுகள் வந்து போன மாதிரி வந்து அந்த நபருடைய தலையை சுற்றி வந்து அந்த இதை வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன மண் கிளியஞ்சட்டியில் போட்டு சூடத்தை வச்சு எரிச்சிடணும். ஏதோ அந்த வெண்கடுகையும் அந்த உப்பையும் எரித்து குப்பையில் போட்டுடணும். இல்லைன்னா அதை சுற்றினதை வந்து என்ன சொல்லணும், எங்கே போடணும்னா என்ன சொல்லணும்னா நீட்டாக வந்து என்ன சொன்னால் ஒரு கால் மிதி படாத இடத்துல போட்டாலும். ஆனால் அந்த கல்லை போட வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து எப்பயுமே பொக்கிஷமாக வீட்டுக்குள்ளே வச்சிருக்கும். வீட்டின் வரவேற்பறையில் வந்து என்ன சொல்ற ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு வச்சு வச்சிருக்கும். அடுப்பாங்கடத்தில் வந்து என்ன சொன்னா டிப்ரெஷன் இருக்குதா, டென்ஷன் இருக்குதா, அங்கே ஒரு என்ன சொன்னால் ஒரு பவுலில் போட்டு என்ன சொன்னால் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அந்த கல்லை வைங்க. அதற்கடுத்து என்ன சொன்னால் பெட்ரூமில் வந்து போட்டு வைங்க. இந்த மூணு இடம் தான், ஹாலு, கிச்சனு, அதுக்கடுத்து பெட்ரூம். இங்கே தானே பிரச்சனைக்குள்ள உரிய இடங்கள். ஆமாம். அப்போ வந்து என்ன சொன்னால் சமைக்கும்போது சந்தோஷமாக சமைப்பீர்கள். உங்களுடைய நெகட்டிவ் பூரா அதை எடுத்துக்கிடும், பாசிட்டிவ் மட்டும் உங்கள்கிட்ட இருக்கும். அப்போ பாசிட்டிவோடு சமைச்சிங்கன்னா என்ன செய்யும்? நல்லா இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாம் எங்கே சொல்லப்பட்டுள்ள நம்ம ஆதியில் முன்னாடி சொன்ன வந்து பாட்டி வைத்தியம்தான், பாட்டி வைத்தியம்தான். அந்த கல் என்ன தெரியுமா? படிகாரக்கல், வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். இப்போ நாட்டு மருந்துங்க இந்த கடைகளில் வந்து இப்போ கிடைக்க மாட்டேங்குது. என்ன அதுக்கு காரணம் சொன்னாங்க தெரியுமா? சார், யாருமே இப்போ அடுப்பு எரிக்கிறது இல்லை, இதை போட்டு எரிக்கிறது இல்லை, அதனால் வாங்கி வச்சா ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால் நாங்கள் வாங்கி வைக்கலன்ட்டான். எவ்வளோ அற்புதமான ஒரு சாதாரணமாக வந்து என்ன சொன்னால் நல்ல கல்லாக வச்சு வந்து இப்போ காரில் போகிறீங்க, ரொம்ப தூரத்துக்கு போகிறீங்க, டேஷ்போர்டில் அந்த ஒரு பவுலில் போட்டு நல்லா மூடி வச்சுட்டு கொண்டு போங்க, சூப்பராக இருப்பீங்க. நல்லா இரவில் வந்து ஒரு பிரயாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, கல்லை தூக்கி வைங்க போங்க, ஒரு பிரச்சனை வராது. படிகாரக்கல் அற்புதமான சக்தி உடையது. இந்த படிகாரக்கல்லை இப்படி பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு என்ன சொல்கிறான்னா, இதில் இன்னொரு பெரிய வந்து கிஃப்ட் இருக்குது நமக்கு. ஒரே எனர்ஜி உள்ள மனிதர்கள். இப்போ எனக்கு ஜோதிட எனர்ஜி இருக்குது, என்னை நாடி ஒரு ஜோதிட எனர்ஜி உள்ளவர் அன்பாக பேச வருவார். ஒரே குரூப்பு வந்து ஜோதிடத்தை மென்மையாக அழகாக பேசி ஒத்த கருத்துடைய நபர்கள் நம்மகிட்ட சேர்ந்துருவாங்க. ஒத்த கருத்துடைய நபர்கள் நம்மகிட்ட சேர்ந்துருவாங்க. சங்கமமாகுங்க. சங்கமம், ஒத்த கருத்துடைய நபர்கள் சங்கமம். ஒரு பெண்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லோரும் கோலம் போடுறவங்களா ஒன்று போல சேர்ந்து இந்த ஔவையார் கோலம் கண்டுபிடிச்சி சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒத்த எனர்ஜி உள்ள நபர்கள் கண்டிப்பாக இணைத்து வைக்கக்கூடிய சக்தி இந்த படிகார கடை கல் உண்டு. எந்த இடத்தில் வைத்தாலும் வந்து இது என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அவன் சொன்ன மாதிரி ஒரு அம்மா இந்த புக்கை பார்த்து படிக்கிறோம்ல, ஏன்னா இந்த கின்ஸ் எடுத்து வச்சது படிக்க, புக்கை பார்த்து படிக்கிங்க அப்படிங்கிறது, புக்கை பார்த்து படிக்காத எதை பார்த்து படிக்க? அப்போ என்ன சொல்கிறான்னா எப்படியெல்லாம் வந்து மனிதர்களுக்கு கோபம் வந்தால் என்ன சொல்கிறாங்க, எவன் எவனை எப்படி எப்படியெல்லாம் பேசணும் அப்படின்ட்டு புக்கை பார்த்து படிக்கிங்க. ஏன் உலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி பார்த்து படிக்க, அதெல்லாம் அவங்களாம் வந்து என்ன சொல்கிறாங்க எவ்வளோ ஒரு குறியல் மைண்ட் இருக்கிறவங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சிந்தனை பண்ணி பார்க்கும்போது அவர்கள் தங்களுடைய கர்மாவை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நிறைய சேர்த்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. இப்படி நம்ம இப்போ இந்த புக்கை பார்த்து படிக்கிறது, சில நேரங்களில் புக்கை பார்த்து படிக்கிறதுக்கு உண்டான விருப்பம் இருக்காது. சில நேரங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து புக்கை கையில் வச்சுக்கிடுவோம். ஒரு சின்ன ஸ்டக்கப் இங்கே வரும்போது அப்படி ஒரு பார்வை பார்த்தா வந்து அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு பாயிண்ட் வந்து நம்ம கண்ணுக்கு தட்டுப்படும் இல்லையா, இதுதான் காரணம். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயுமே இந்த படிகார கல் மேலே வெண்கடுகு ப்ளஸ் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கல்லுப்பு வச்சு நல்லா கையில் வச்சுக்கிட்டு ஆண்டி கிளாக் வயசில் வந்து எத்தனை தடவை சுற்றணும், 9 தடவை சுற்றணும் அல்லது 7 தடவைனாலும் சுற்றணும். இப்படி ரெகுலராக வந்து ஒரு மனிதன் வந்து வாரா வாரம் வாரா வாரம் வாரா வாரம் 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 என்ன சொல்லலான்னா வந்து நம்மளுடைய ஒரு கிழமை என்ன கிழமை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த கிழமையிலே வைங்க. ஏன்னா பிறந்த கிழமை வந்து சில விதமாக பிறந்த கிழமை வந்துச்சா அதில் செய்யுங்க. அந்த ஆண்டி கிளாக் வைஸாக கல் எடுத்து அந்த கல்லில் வந்து என்ன சொன்னான்னா வந்து உப்பு வச்சு உப்பு மேலே வந்து என்ன அந்த கடுகு சிதறாமல் லைட்டாக குழி வரிச்சு அப்படி போட்டு ஒரு நபரை கிழக்கவாத்த நிற்க வச்சு ஆண்டி கிளாக் வைஸாக 9 தடவை சொல்லி சுற்றி அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு மண்கிளியஞ்சட்டியில் போட்டு அதில் ஏற்கனவே சூடம் போட்டு வைங்க. சூடம் போட்டு வச்சுட்டு இதை மேலே போட்டு என்ன சொன்னால் நல்லா பொருத்தி விட்டு நல்லா சடவுடன் வெடித்து எரிஞ்சு முடித்தவொடனே என்ன சொன்னாங்கன்னா வெளியே கொண்டு போய் என்ன சொன்னால் கால் படாத இடத்துல தட்டிட்டு வாங்க. இப்படியெல்லாம் ஒரு மனிதனை நீங்கள் வந்து அவனுடைய இருக்கிற உடலில் இருக்கிற எனர்ஜியை போக்கக்கூடிய அற்புதமான வலிமையுடையதான் இந்த படிகாரம், படிகார கற்கள். ஆதி காலத்தில் இந்த வீடுகளுக்கு போய் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த படிகாரத்தை கடைசியில் எல்லார் தலையும் சுற்றி தீயில் போட்டு எரியும் போது என்ன செய்யும், அப்படியே அந்த கல் வந்து என்ன செய்யும்னா தக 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 தகன்னு அப்படியே தண்ணீராக வடிஞ்சு வந்து போகும். அந்த பூஜை பண்ண காலத்தில் இருக்கிற ஒரு சுகம் இப்போ இல்லை. ஏன்னா மூச்சுக்கு நிறைய வந்து புகை, ஓம புகைன்னா வந்து அரசங்குச்சி, ஆலங்குச்சி, வேப்பங்குச்சி எல்லாத்தையும் போட்டு வந்து என்ன சொல்ல நீட் பண்ணி அழகாக வந்து ஒரு யாகம் வளர்த்து வந்து ஒரு 2 மணி நேரம், ஒரு வீட்டுக்குள்ளே போனால் 2 மணி நேரத்துக்குள்ளே வெளியே வந்துடுவோம். அப்படி பண்ணிவிட்டு ஒரு தடியங்காய் அடித்து நீட் பண்ண காலமெல்லாம் உண்டு. அது இளமை. இப்போ வந்து என்ன சொன்னேன்னா வீட்டில் வந்து ராத்திரிக்கெல்லாம் போகக்கூடாதுன்றாங்க. வேண்டாம், போதும், நீங்கள் நல்லா தான் சம்பாதிச்சு இப்போ நல்லா தான் கொடுத்துருக்கீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வந்து எங்களுக்கு ஆள் ரொம்ப நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போக விட மாட்டாங்க. ரெண்டாவது வந்து நம்ம போய் வந்து தூக்கம் வந்து ஒத்துக்கிட மாட்டேங்குது. அதனால் நிறையா அதிகமான 1000த்திற்கு மேற்கண்ட யாகங்களை பண்ணியிருப்பேன். 1998 99 இருந்து நிறையா பண்ணினேன். இப்போ ஒரு 10 ஆண்டுகளாக அதை விட்டுட்டேன். காரணம் வந்து என்ன சொல்லலாம்னா, இரவு டூ வீலரில் போகணும், இல்லைன்னா காருக்கு டிரைவரை கூப்பிட்டு போகணும். போய் பண்ணால் இங்கே இதில் இருக்கிற காசோடு அதில் நிறையா கிடைக்கும். நல்லா வந்து அதில் வந்து அந்த வளர்ச்சி இருந்தது. எப்பயும் நல்ல வளர்ச்சி இருக்குது, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இருந்தாலும் படிகாரத்திற்கு வந்து இவ்வளவு மரியாதையா கல்லுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புடகமாக பேசினார். என்னதே கடைசியில் சாதாரண படிகார கல் வச்சுருங்க. இதை பண்ணி பாருங்கள், பேக்கில் வச்சுக்கிடுங்க. டூ வீலரில் போகிறவங்க வந்து என்ன சொன்னால், ஒரு நல்ல வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது வந்து சின்ன பவுலில் உள்ளே வச்சுட்டு போங்க. இதெல்லாம் வந்து பயங்கரமான வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு சாதகத்தை பண்ணி கொடுத்து என்ன சொன்னால் உங்களுடைய வெற்றி வீரனாக ஆக்கக்கூடிய அந்த சக்தி வந்து படிகாரக்கள் கண்ணேரை போக்கிவிடும். இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு, உங்களுடைய கரணங்கள் வந்து சில நேரங்களில் லாக் ஆயிடும். இப்போ உங்களுக்கு கரணங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, கரணம் வந்து மாந்தியோட போய் மாட்டிக்கிடுச்சுன்னு வைங்க. உங்களுடைய கரணநாதன் மாந்தி நின்ற இடத்துல வந்து நின்றுடுச்சு. நின்னும்போது அந்த ஒரு மாதம் என்ன சொன்னால் அந்த அந்த மாந்தி இருக்கிற இடத்த விட்டு அது தாண்டுற வரைக்கும் என்ன சொன்னால் நீங்கள் சங்கடப்படுவீங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு 3 மாதமாக என்னுடைய கரணநாதன் நின்ற இடத்திற்கு 12இல் கரணத்திற்குண்டான கிரகம் வந்தோடனே லாக் ஆச்சு. அப்போ கரணநாதன் மாந்தி இருக்கிற இடத்துக்கு கரணநாதன் போது அதில் ஒரு மாதம், இங்கே ஒரு 30, அங்கே ஒரு 30. அப்போ கரணநாதனுக்கு என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாவது பார்வைன்னு உண்டு. அப்போ அந்த 3 மாதம் 90 நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு 35 நாள் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா வந்து கொடுமையாக இருக்குது. பொருளாதாரம் வந்து நம்மளுடைய தேவையை பூர்த்தி பண்ண அளவுக்கு கொள்ளைன்னு இருக்குது. அதுக்கு நமக்கு காரணம் தெரிஞ்சதுனால இதனால்தான் மாந்தியோடைய பிடியில் போய் கரணநாதன் உட்கார்ந்து விட்டால் அந்த கரணநாதன் வந்து என்ன சொன்னான்னா மாதக்கிரகமாக இருக்க போய் வந்து என்ன சொன்னான்னா, சரி 90 நாள் தானே சமாளிப்போம் விடு, வர்ற வரைக்கும் தொழில் ஓடட்டும், அதுக்கு பிறகு வந்து நம்ம சேமிப்பில் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு இருக்கோம். இதே ஒருத்தனுக்கு தெரியலன்னு என்ன செய்யறது? கஷ்டம் இல்லையா? என்ன செய்ய கடன் வாங்கிடுவான். இதே 2.5 வருஷ கிரகம்னா என்ன செய்வீங்க? 1 வருஷ கிரகம்னா என்ன செய்வீங்க? அவங்க கரணநாதன் சனியாகவோ அல்லது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ராகுவா இவர் குருவாகவோ இருந்தால் என்ன செய்வீங்க? அப்போ பெரிய கஷ்டம். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய கரணநாதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேதுவாக இருந்தால், உங்கள் கரணநாதன் ராகுவாக இருந்தால் என்ன செய்வீங்க? 1.5 வருஷம் வந்து 1.5 1.5 3 4.5 வருஷத்தில் என்ன சொன்னான்னா வந்து ஆப்படிச்சு விட்டுரும். அதற்கெல்லாம் அற்புதமான சொல்யூஷனான மருந்து. ஒரு விஷயம் நீங்கள் தெரியும் உங்களுக்கு, இந்த தைத்துளை கரணம்னு ஒன்று இருக்குது. இந்த தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு தொழில் நல்லா ஓடும். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். ஆனால் அந்த கரணத்தோடைய மிருகம் வந்து கழுதை. இந்த வண்ணான் என்ன செய்வான்னு தெரியுமா? அந்த பொதியெல்லாம் சுமந்துட்டு வண்ணாங்கரைக்கு கொண்டு போன பிறகு அந்த கழுதையை வந்து என்ன சொன்னான்னா மேய விடுவான். ஆனால் காலில் வந்து முன்னங்காலில் 2 கெட்டு போட்டுருவான்.
அது வந்து என்ன சொன்னால் இப்படியே குதிச்சு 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 தான் போகும். ஏன் அப்படி செய்கிறான்னா, எப்பயுமே கழுதையை வந்து ஒரே சீராக அது கெட்டி போடாவிட்டால் அது இஷ்டத்துக்கு போய் நிறையா எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து செயல்பட வச்சு என்ன சொன்னான்னா சக்ஸஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஒன்றுமில்லாமல். நான் அடிக்கடி நினைப்பேன், ஏன்னா தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா ஏன் வந்து ஒரு 4 நாளைக்கு நல்லாயிருக்கும், அதுக்கடுத்து அப்படியே லாக் ஆகிடுது, அதுக்கு அடுத்து என்ன சொன்னேன்னா அந்த கவரை ஒத்து விட்ட மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இந்த படிகாரக்கல்லை வந்து தைத்துளை கரணத்தில் பிறந்தவர்கள் கையில் அற்புதமாக வச்சுக்கணும். காரணத்தை வந்து என்ன சொன்னால் கெட்டி போட்டதை வந்து என்ன சொன்னால் அழுத்து தூக்கி எடுத்து எரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் லிமிட்டாக நடந்துக்கணும். எல்லா கரணநாதர்களும் என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய், ராகு, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சனி, அதுக்கடுத்து சுக்கிரனு, அதுக்கடுத்து சந்திரனு, அதுக்கடுத்து சூரியனு, ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேது பகவான், அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சனி பகவான், அதுக்கடுத்து ராகு பகவான், அதுக்கடுத்து புதன் பகவான். இவங்க தான் வருவாங்க. இவங்க தான் வருவாங்கன்னா வந்து என்ன சொன்னால் இவர்களை எப்படி லாக் பண்ண முடியும்? கரணம் காரிய வெற்றி என்று சொல்லுகின்ற ஒரு ஆதிபத்தியத்தின்படி கரணம் வந்து என்ன சொன்ன கரணத்தை வீழ்த்தக்கூடிய சக்திகள் இருக்குது. அப்போ நீங்கள் அந்த கரணத்தை வீழ்த்தாமல் இருக்கிறதுக்கு இந்த படிகாரக்கல்லை தயவு செய்து கையில் வச்சுக்கிடுங்க. கரணம் வீழாது, உங்களுடைய நெகட்டிவ் தள்ளி விட்டுரும், பாசிட்டிவ் மட்டும் இருக்கும். அன்னாடு பழக்கம் நல்லபடியாக பார்த்துருவீங்க. அதனால் படிகாரக்கல் இன்றைய இந்த வீடியோவை பார்த்து வந்து சந்தோஷப்படுகின்ற அனைவருக்குமே கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி. நமக்கு இதை கையில் வச்சுக்கிட்டால் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், உங்களுடைய தடைகள் உடைக்கப்பட்டு விடும். அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே நன்றாக இருப்பதற்கு படிகார கல்லை கையில் வைத்து கொள்ளுங்கள். அனைத்து வெற்றிகளும் உங்களுக்கு வரும். என்ன பிரச்சனை இருந்தாலும் எந்த பிரச்சனை இருக்கிற இடத்துக்கு நீங்கள் அப்படி கையில் கொண்டு போங்க, கையில் கொண்டு போங்க. நெகட்டிவத்தையும் தட்டி எடுத்து விட்டு பாசிட்டிவாக உங்கள் கையில் வச்சிடும், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. குழந்தைகளா, மனைவியா, எந்த சூழ்நிலை எங்கே தடைகள் இருக்கிறதோ, ஒரு பேங்க்கில் லோன் கேட்டிருக்கீங்க, ஏதாவது வந்து ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று சொல்லிகிட்டு இருப்பார், அதை அது வேணும், இது வேணும், ஆனை வேணும், தோணை வேணும் அப்படின்ட்டு கையில் கொண்டு போயிட்டு அரை மணி நேரம் வந்து என்ன சொன்னான்னா அங்கே பேசிகிட்டு இருந்துட்டு, ஐயா கையில் வச்சுக்கிடுங்க ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த கையில் வந்து வச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக என்ன சொல்லலான்னா அவர் என்ன நெகட்டிவ் வந்து நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்காரோ அதை அவர் வந்து சரி சரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ படிகாரக்கல் ஒரு சிறந்த பொக்கிஷம். இது முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். நீங்கள் என்ன செய்யுங்க, வாசலில் வந்து என்ன சொன்னாலும் ஒரு நல்ல நூலில் வந்து 2-3 சுற்றி சுற்றி அந்த படிகாரக்கல்லை கட்டு. இப்போயே வந்து என்ன அந்த தெருவில் விற்க வருவாங்க.
பொம்மை இதில் எல்லாம் சேர்ந்து அதில் ஒரு சின்ன கல் கணக்காக இருக்கும். ஆனால் அது என்னன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் என்ன சொன்னேன்னா, நாளைக்கு காலையில் வந்து என்ன சொன்னேன்னா, நாட்டு மருந்து கடைக்கு போய் படியார கல் கேட்டு நல்ல கல்லாக வந்து ஒன்று சொன்னால் உங்களோட தலைவாசலில் நல்லா நீட்டாக கட்டி விட்டுருங்க. நெகட்டிவ் உள்ளே வராது, சண்டை வராது, சத்தம் வராது, பிரச்சனை வராது, கஷ்டம் வராது, எதுவும் வராது. பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து வெற்றி விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.